ஓம் ஸ்ரீ கமலாம்பிகைத்தாயே போற்றி போற்றி. திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்தில் உறைகின்ற ஸ்ரீ கமலாம்பிகை அருளுரை. மடை திறந்தால் நீரானது வெள்ளமாய் பாய்ந்தோடும். உன்மத்த மடை திறந்தால் ஆதிசக்தியின் ஆற்றல் வெள்ளமாய் பாய்ந்தோடும். சக்தி நிலைகளை உணர வேண்டுமெனில் சக்தியின் அருகினில் அமர வேண்டும். ஆதிசக்தியின் அம்சமான ஸ்ரீ கமலாம்பிகையாக திருவாரூர் திருத்தலத்தில் வீற்றுள்ள யாம் ஞானத்தின் அதிபதியாவோம். ஞானம் புகட்டவே எம்மை சிவனார் இத்திருத்தலத்தினில் தனது ஜோதியின் சக்தி கொண்டு எழுப்பியுள்ளார். அன்பினால் நிறைந்த ஆன்மாக்கள் எமது தரிசனம் கண்ட தருணம் முதல் சிவனை ஆழ்ந்து நேசிக்கும் வரம் பெறுவர். ஞான சக்தியாகிய யாம் அருளுகின்ற ஞானம் என்பது சிவமாகிய ஆன்மாவினை அணுகி ஆண்டு அடங்க வேண்டும் என்பதே ஆகும். மனிதர்களின் நோக்கம் என்பது எமை நாணிடும் தருணம் முற்றிலும் மாற்றம் அடையும். எதனையும் அடைய வேண்டி எமது சன்னதியினை அடைவோர் எதனையும் பெற்றுவிட இயலாத நிலையே உருவாகும். எமது தன்மையினை உணர்ந்துவிட முயல்வோர் சிறிதேனும் ஞானம் பெற்று சிவனை உணர்ந்துவிட முற்படுவர். எமது சன்னதியில் எவ்விதம் நுழைய வேண்டும், எனது சன்னதியில் எவ்விதம் மனதினை இருத்த வேண்டும் என்பவற்றை அறிவதே ஞானமாகும். ஞான ஊற்றாகிய யாம் கமலாம்பிகை ஆவோம். கமலம் போன்று விரிந்தவள் ஆவோம். தாமரையின் அம்பிகை எனும் சக்தியானது எம்மை நாடியே வருவோர்க்கு விரிதல் எனும் சக்தியினை அருளிடும். கால சூழலுக்கு ஏற்ப பற்பல சக்தி நிலைகளை யாம் வெளிப்படுத்துவோம். கலியுக எல்லையில் ஆதி சக்தியினுள் ஒடுங்கி நின்று அவரது ஆற்றல்களையே பக்தர்களுக்கு அருளுகின்ற யாம் இத்திருத்தலத்தினில் விரிந்த ஆற்றலை பகிராது ஒடுங்கிய யாம் அனைவரது ஆன்மாக்களையும் ஈர்த்து எமது செயலாகிய விரிதல் எனும் செயலினை ஆற்றிட ஈசனாம் ஆதி சிவனிடமே அருளிடுவோம். ஸ்ரீ தியாகராய் அருள்பாலிக்கும் அன்பும் கருணையும் நிறைந்த ஈஸ்வர சொரூபத்தோடு அனைவரையும் ஈர்த்து பிணைக்கும் பணிதனையே இத்தருணத்தில் யாம் ஏற்றுள்ளோம். கல்லாய் சமைந்து நிற்பதினால் பலரும் யாம் கல் போன்று கடினமானவள் என்றும் எண்ணுகின்றனர். எப்பொழுதும் ஒரே சக்தியை பகிர்பவள் என்றும் எண்ணுகின்றனர். எவரெல்லாம் ஆதி சிவனோடு இணைந்து விரிகின்றனரோ அவரெல்லாம் எமது மாறுபட்ட தன்மையினை உணர்ந்திடுவர். ஒவ்வொரு மனிதரின் தன்மைக்கு ஏற்ப யாம் அருள் புரிந்திட்ட காலம் நிறைவுற்றது. ஆதிசக்தியின் ஒடுங்குதல் எனும் அற்புத நிகழ்வு மகா யாகத்திற்கு பின்னர் பூரணமாய் நிகழ்ந்திட்ட நிலையில் யாமும் ஆதிசக்தியாகவும் பூரணியாகவும் உருகொண்டுள்ளோம். திருவாரூர் எனும் அற்புத திருத்தலத்தினில் வீற்றுள்ள யாம் இத்திருத்தலம் பெற்ற பெரும் பாக்கியமான முக்தி நிலையினை விரிவாக்கம் புரிந்துள்ளோம். இம்மண்ணில் பிறக்க முக்தி எனும் விதியினையும் மாற்றி அமைத்து இத்திருத்தலத்தினில் பாதம் பதிப்போர் யாவரையும் ஆதி சிவனின் அம்சமான வான்மீகி நாதருடனும் தியாகேச ஆற்றலுடனும் பிணைத்து விண்ணேற்றி வருகின்றோம். ஸ்ரீ அகத்திய ரிஷிகளின் அன்பினை ஏற்று இத்திருத்தலத்தினில் எந்த ஒரு நோக்கத்துடனும் பாதம் பதிப்பவராய் இருப்பினும் முக்தி அருள்வது ஒன்றே எமது நோக்கமாய் யாம் மாற்றியே அமைத்துள்ளோம். எங்கு பிறந்தாலும் நாடியே ஒரு கணமேனும் எமது சன்னதியினில் நிலை நின்றால் யாம் லோக சம்ரஷணம் எனும் சக்தியை பிரயோகம் புரிந்து அனைத்து ஆன்மாக்களையும் ஈசனின் ஒளிவாலத்தினில் பிணைத்து விடுவோம்.
எவரது கோரிக்கையும் எமது செவிகளை இனி அடையாது. அதற்கான கால நேரமும் மலை ஏறிவிட்டது. எவர் எங்கு எம்மை தரிசித்தாலும் உடனே அவர்களது ஆன்மாவினை பற்றி ஆதிசிவனின் ஒளியோடு இணைப்பதனை யாம் அதி தீவிரமாகச் செயலாற்றி வருகின்றோம். எந்த ஒரு வேண்டுதலும் உடன் மாற்றம் அடைந்து அதன் தன்மையையும் நோக்கமுமே மாற்றம் அடைந்து முக்தி வேண்டும் என்ற வேண்டுதலாகவே உருமாற்றப்படும். தங்களது பிரார்த்தனைகள் எதுவாக அமைந்தாலும் மனிதர்கள் உணர வேண்டியது ஒன்றே, அவையாவும் முக்தி வேண்டும் எனும் பிரார்த்தனையாக மாத்திரமே மாற்றி அமைக்கப்படும். மாறாக அனைவரும் முக்தி வேண்டும், பிறவாமை வேண்டும் என்றே பிரார்த்தித்து நின்றால் அடிப்படை நோக்கமானது ஒத்த நிலையில் ஈடேற்றப்படும். காலம் நிறைவுற்றது என்பதனை உணர்ந்தல் நன்று. அன்றி மாயையில் உழன்றாலும் நிகழ்வது ஒன்றே. ஈசனாம் ஆதிசிவன் பல ரூபங்களில் இயங்கத் துவங்கிவிட்டார். நர்த்தனமும் ஆடுவார், அகந்தையையும் அழிப்பார், அன்பினையும் புகட்டுவார். உணர்வோர் தெளிவுறட்டும், உன்னத நிலையில் கைலாசத்தை அடையட்டும். ஞானம் பொழியும் அம்பிகையாம் ஸ்ரீ கமலாம்பிகையின் பூரண நல்லாசிகள். முக்தி ரட்சிக்கட்டும்.